அத்தனை சிக்கல்களுக்கும் அடிப்படை நாம் அறிவை இழந்ததுதான். அறிவை இழந்ததுதான் என்றால் தமிழ் வழி கல்வியை இழந்ததுதான். ஆக கல்வித்துறையிலே தமிழ் விடுதலை அடைய வேண்டும் என்று தமிழ் விடுதலை இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தம்பி செந்தமிழ் வாணன் அவர்கள் கருத்துரை வாற்ற வருகிறார். அவர்களை வருக என்று அழைக்கிறேன்.
துறைதோறும் துறைதோறும் தமிழ் விடுதலை ஆகட்டும் என்ற தலைப்பை வழங்கியவர் இங்கே தலைமை உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ் திரு சீபா அருள்கண்ணனார் அவர்கள். இந்த தலைப்பின் கீழே என்னென்ன துறைகளை நாம் முதலில் எடுத்துக்கொண்டு இந்த கருத்தரங்கத்தை நடத்துவது என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, சென்னை அம்பத்தூர் சேதுபாஸ்கரா பள்ளியில் குடும்ப விழாவிற்கு ஐயா நேர்மையாளர் உயர்திரு உ சகாயம் அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களிடம் இதை சொன்னோம், இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம் ஐயா, நீங்கள் வந்து பேச வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், கெஞ்சி கேட்கக்கூடாது, உங்கள் மொழி, உங்கள் நாட்டில் உங்கள் மொழி, இப்படி ஒரு மொழி பாடமாக கூட படிக்க முடியாமல் தமிழ்நாட்டில் கல்வி நிலையம் இருக்குமானால் நீங்கள் கெஞ்சி கேட்பதால் எந்த பயனும் கிடைக்காது, தலையில் தட்டி கேட்க வேண்டும் என்ற பொருளிலே அன்றைக்கு சொன்னார். நாம் தலையிலே தட்டி கேட்பதற்கான கூட்டமாக இருக்கிறோமா என்றுதான் நமக்கு வினாவாக இருக்கிறது. கேட்போமா? தட்டி கேட்போமா? முதலில் ஒன்றை கேட்க வேண்டும். தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகளில் மட்டும்தான் மழலையர் பள்ளிக்கூடம் இருக்கிறது. எல்கேஜி, யூகேஜி, ப்ரீகேஜின்னு சொல்லி வைக்கிறாங்க. ஏன் அரசு பள்ளியில் அத்தகைய வகுப்பு பிரிவு இல்லை? ரெண்டாயிரத்தி பத்திலே மாவண்ணா மீன மாவண்ணா சுகாதாரத்துறையில் இருக்கார் மாவண்ணா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து சென்னை மேயராக இருந்தார். அவரிடம் இருபத்தி ஐந்து பள்ளிகளை கொடுத்து மழலையர் பள்ளியை உருவாக்கினார் டாக்டர் கலைஞர். அவர் ஆங்கிலத்தில் சொன்னாதான் நல்லா இருக்கும், முனைவர் கலைஞர்னு சொன்னா நல்லா இருக்கு. அதனால டாக்டர் கலைஞர் உருவாக்கினார். அடுத்த ஆண்டுக்கு ஒரு பதினைந்து பள்ளி, சீருடை கொடுத்தார்கள், கழுத்து பட்டை கொடுத்தார்கள், கால் அணி கொடுத்தார்கள், புத்தகம் கொடுத்தார்கள், மேலதாளம் எல்லாம் வைத்து ரொம்ப அமக்களமா கொண்டுட்டு போய் சேர்த்தாங்க. என்ன மொழி கற்றுக் கொடுத்தார்கள் என்று தெரியுமா? அவர்கள் கற்றுக் கொடுத்த மொழி ஆங்கிலம். அவர் ஆட்சியை பதினொன்னிலே இழக்கிறார். பதினொன்னிலே ஆட்சிக்கு வந்த செல்வி ஜெயலலிதா இருக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு அறிவிப்பு செய்தாங்க சட்டமன்றத்தில். இதே போல நிதிநிலை அறிக்கை கூட்டத்தோட ஒரு அறிவிப்பு வெளியில வருது. அந்த அறிவிப்பு என்ன சொன்னதுன்னா, தமிழ்நாட்டில் அப்ப முப்பத்தி ரெண்டு மாவட்டம், அந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டத்திலையும் மாவட்டத்திற்கு நூறு பள்ளிகளை ஆங்கில வழி கல்விக்காக மாற்றுகிறோம் அறிவித்தார். அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிவதற்கு முன்னால ஐயாயிரத்து தொள்ளாயிரம் பள்ளிகளில் ஆங்கில வழி கல்வியை கொண்டு வந்து விட்டோம் என்று பெருமையோடு அன்றைக்கெல்லாம் அவர்கள் தட்டுவார்கள் மேசையில். இப்ப அதை தட்டுறதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதை தட்டி வரவேற்றார்கள். அதிமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் மேலதாளம் வைத்து அவர்களை கொண்டு போய் சேர்த்தார்கள். இந்த ரெண்டு கழகங்களும் தான் தமிழை அழித்தது. இந்த ரெண்டு கழகத்திற்கும் தான் தமிழர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு கழகத்தையும் தான் தமிழர்கள் எதிர்காலத்தில் கொண்டு வர கொண்டு வருவதற்கும் கூட்டணி அமைத்துக் கொண்டு திரிகிறார்கள். சும்மா இல்ல, செத்து போய உனக்கு என்ன ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி பதவி இல்லைன்னா நீ எல்லாம் வாழ முடியாதா? தமிழை அழிக்கின்றாய். எங்க அழிக்கிறாங்க? மழலையர் காதுகளில் அந்த தமிழ் சொல் போய் கேட்கக்கூடாது, மழலையர் வாயால் தமிழை ஒழிக்கக்கூடாது, பழுக்கக்கூடாது என்ற நோக்கத்தை வைத்துக் கொண்டு மழலையர் வகுப்புகளை அரசு பள்ளியில் கொண்டு வராமல் ஒரு சில பள்ளிகளில் அப்படி தலை காட்டுற மாதிரி இருக்கும், இது சில இடத்துல இருக்காது. ஏன் இதை செய்யவில்லை? இன்னொரு செய்தி அதோடு சேர்த்து சொல்லுகிறேன். தமிழ்நாட்டில் பால்வாடி அங்கன்வாடின்னு இருக்கு. பெரும்பாலும் ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் படிக்கிற குழந்தைகள் அந்த ரெண்டு வயதிலிருந்து ஐந்து வயது வரலையும் அங்க போய் சத்துணவு சாப்பிடலாம், முட்டை சாப்பிடலாம், உணவு கொடுப்பாங்க. அதற்காகத்தான் அந்த ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ப்பு திட்டத்தில் அந்த சமூக நலத்துறையின் மூலமாக நடைபெறுகிறது. அங்கே ஒருவர் உதவியாளராக ஒருவர் இருப்பார், ஒருவர் பொறுப்பாளராக இருப்பார். ஒரு பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருந்தா அந்த வேலை கிடைக்கும், எட்டாம் வகுப்பு படிச்சிருந்தா உதவியாளர் வேலை கிடைக்கும். ரொம்ப குறைவான சம்பளம். அவர்கள் கையில பத்து லட்சம் குழந்தைகளை அரசு ஒப்படைக்கிறது. அந்த பத்து லட்சம் குழந்தைகளுக்கும் ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து சொல்லி தருகிறார்கள். ஏன் தமிழ்நாட்டில் ஆசிரியரே இல்லையா? தமிழ்நாட்டில் ஆசிரியர் தேர்வு எழுதி, நுழைவுத் தேர்வு எழுதி எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களை அந்த ஐம்பத்தி நாலாயிரம் அங்கன்வாடி பால்வாடியில அமர்த்தினால் உங்க அப்பா வீட்டு சொத்து குறைஞ்சு போதா?
எப்படி குறையும்? இந்திய அரசாங்கம் ஒன்னே லட்சம் கோடி தாங்க ஒதுக்குது. தமிழ்நாட்டில் அதனுடைய பங்கு மூணாயிரம் கோடி தான். ஆனால் தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கையில இப்ப வந்திருக்கிற அறிக்கையிலேயே நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாயிரம் கோடியை ஒதுக்கி இருக்கிறது பள்ளி கல்விக்கு. உயர்கல்விக்கு எட்டாயிரத்தி நானூத்தி இருபது கோடியை ஒதுக்கி இருக்குது. ஐம்பத்தி அஞ்சாயிரம் கோடியை ஒதுக்குற அரசு இந்த ஏழை எளிய குழந்தைகள் நல்ல தரமான மழலையில நல்ல தமிழை படித்து கொடுப்பதற்கு, சொல்லிக் கொடுப்பதற்கு விளையாட்டு குழு விளையாட்டு மூலமாக அல்லது நீங்க வைத்திருக்கிற அந்த ஸ்மார்ட் கிளாஸ் வழியாக செய்து கொடுக்க வேண்டியதுதானே. முதுகலை ஆசிரியர் பட்டம் பெற்றவர்களுக்கு தான் அந்த பணியை கொடுக்கணும். நீங்க எட்டாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புலாம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைகளுடைய உளவியல் தெரியாது, உளத்தியல் தெரியாது. அது என்ன சாப்பிட்டுட்டு வந்திருக்கா, அது மலத்தை வயிற்றுக்குள்ள வச்சிருக்குதா, மூக்குல சளியை வச்சிருக்குதா, அது என்ன ஒழுங்கா பேசுதா, அந்த பேச்சு முறையை எப்படி கொண்டுட்டு வரணும், அதுக்கான பயிற்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு தான் அந்த பணியை கொடுக்கணும். ஏதோ எட்டாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு கொடுத்த அவங்களுக்கான வேலையை கொடுங்க. குழந்தைகளை பராமரிக்கிற வேலையை, குழந்தைகளுக்கு சொல்லித் தருகிற வேலையை நல்ல அறிவுத்திறன் பெற்ற ஆசிரியர்களால தான் மழலையர் வகுப்புல ஆசிரியர் பணியை கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் தமிழ் விடுதலை ஆகும். தமிழ் அங்கே சிறைப்படுத்தப்படுகிறது, தலைப்படுத்தப்படுகிறது. இந்த அரசுடைய கொள்கையாவே இருக்கு. தனியார் பள்ளினா மழலையர் வகுப்புல இருந்து பள்ளிக்கூடம் வச்சுக்கலாம், மழலையர்ல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் பள்ளிக்கூடம் வச்சுக்கலாம். தனியார்ல ஒருங்கிணைந்த வளாகத்திலும் வைத்துக் கொள்ளலாம், தனித்தனி வழி காண்பித்து வைத்துக் கொள்ளலாம். அவர்களெல்லாம் சட்டம் போட்டு நல்லா அவங்களுக்கெல்லாம் தரமா கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டுல கல்லூரி இருக்கு, இது மழலையர் வகுப்பு நான் சொன்னது கல்லூரி இருக்கு. அந்த கல்லூரியில தமிழ் துறை இருக்கு. தனியார் கல்லூரிகள் தான் அதிகமா இருக்கு. ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட தனியார் கல்லூரிகள் இருக்கு. அரசு கல்லூரி நூத்தி எழுபத்தி ஒண்ணு தான் இருக்கு. அரசு உதவி பெறும் கல்லூரி நூத்தி அறுபத்தி ரெண்டு தான் இருக்கு. அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு போகுது. தனியார் கல்லூரி வளமா பெருகிக்கிட்டே போகுது. அங்க தமிழ் துறை இருக்கான்னா இருக்கு. எத்தனை வகுப்பு வரையும் நடத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா நாலு பருவ முறைக்கு மட்டும்தான் தமிழை சொல்லித் தர்றாங்க. வெளி மாநிலத்திலேருந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு ரெண்டு பருவமுறையை மட்டும்தான் சொல்லித் தர்றாங்க. அங்கேயும் அது அடிமைப்பட்டு தான் கிடக்கு. தமிழ் துறைன்னு பேர் இருக்கு. முனைவர் பட்டம் படித்தவர்கள் எல்லாம் அங்க இருக்கிறாங்க, வேலை கொடுத்துருக்குறாங்க. லயோலா கல்லூரியில போய் பாருங்க, வைணவா கல்லூரியில போய் பாருங்க, மாநில நம்ம அரசு நடத்துகிற மாநில கல்லூரியில போய் பாருங்க. மாநில கல்லூரியில பாத்தீங்கன்னா தமிழ் பிரிவுன்னு இருக்கு, பிஏ தமிழ் இருக்கு, எம்ஏ தமிழ் இருக்கு. ஆனால் தனியார் கல்லூரியில எதுவுமே கிடையாது.
உயர்கல்வி எல்லா வகுப்புல எல்லா பாடத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்போதுதான் உயர்கல்வி இருந்தால்தான் இவன் அடிப்படையிலிருந்து தமிழை படிச்சுட்டு போவான். ஒரு இளங்கலை இருக்குன்னா முதுகலை இருக்கணும், முதுகலை இருக்குதுன்னா ஆய்வு கல்வி இருக்கணும். இதையெல்லாம் அறுத்து எடுத்துட்டாங்க, அங்க இல்ல. அதனாலதான் என்ன பண்றாங்க, ஏன் அங்க போய் கஷ்டப்படணும் நம்ம புள்ள, பன்னெண்டாம் வகுப்பு வரையிலும் தமிழ் வழி கல்வி படிச்சுட்டு ஏன் உயர்கல்வியில போய் அது மொழி புரியாம திக்கு திணறணும், படிப்பை விட்டு வெளியில வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல என்ன பண்றாங்க, கீழே இருந்து இவங்க ஆங்கிலத்துக்கு கொண்டுட்டு போறாங்க. இது இவர்களுடைய தவறு. வரி கட்டுறோமா இல்லையா? வரி கட்டுற நம்ம கேட்கணுமா இல்லையா? என்ன கேட்கணும்? ஏப்பா உயர்கல்வியில தமிழ் வைக்கலன்னு கேட்கணுமா இல்லையா? நீங்க படிக்க வைங்க, படிக்க வைக்காம போங்க. அப்புறம் இந்த வழி இருக்க வேண்டுமா இல்லையா? இந்த வழியே இல்லாமல் ஒரு அரசு நடக்குது. எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிந்து குடியரசு விழாவெல்லாம் கொண்டாடுறோம், ஊருக்கு ஊரு டமார் அடிச்சுக்கிறோம், நாங்க தான் அதை செய்தோம் தமிழுக்கு, நாங்க தான் இதை செய்தோம்னு. எங்க செய்தீங்க? எந்த இடத்துல தமிழை செய்திருக்கிறீர்கள்? வாழ்க தமிழ் வளர்க தமிழ்னு அப்படி எழுதி போட்டா போதுமா மாநகராட்சியிலையும் ஊராட்சி மன்றத்திலையும்? அதனால வாழ்ந்துடுமா தமிழ்? முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக, ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இல்ல, முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் தாய் தமிழ் என்ற பெயரிலேயே பள்ளிக்கூடம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப பதினேழு பள்ளிக்கூடம் தான் இருக்கு. தொடங்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தொடங்கினார் தோழர் தியாகு. இன்றைக்கு அது வளர்ந்தது, நூறு பள்ளிக்கூடத்திற்கு மேல வளர்ந்தது. நடத்த முடியல, அவ்வளவு நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி ஒரு பக்கம், அரசு கல்வித்துறை நெருக்கடி ஒரு பக்கம், பெற்றோர் கொண்டாந்து சேர்க்கலை ஒரு பக்கம், நெருக்கடி. அந்த நெருக்கடியை தாங்கி கொண்டு பதினேழு பள்ளிக்கூடங்கள் தான் இருக்கு. இன்னொரு கணக்குக்கு போகலாம். அரசு ஒதுக்கி இருக்கிற ஐம்பத்தஞ்சாயிரம் கோடியிலிருந்து இந்த தாய் தமிழ் பள்ளி ஆசிரியர் பெருமக்களுக்கு அவர்களுக்கான ஊதியத்தை கொடுத்திருந்தா, ரொம்ப குறைவான ஊதியம் கொடுத்திருந்தா ஒரு நூறு கோடி கூட வராதுங்க. இல்ல பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம்னு அரச அந்த அரசுல ஆசிரியரா வேலை பார்க்கக்கூடிய பிடிஏ ஆசிரியர் கொடுக்கக்கூடிய ஊதியத்தை கொடுத்திருந்தா கூட முப்பது கோடியை தாண்டாது ஒரு ஆண்டுக்கு. தாய் தமிழ் பள்ளிக்கு மட்டும் கொடுத்தா மூணு கோடியை தாண்டாது. நான் ஏன் இந்த முப்பது கோடியை சொல்றேன்னா, நூறு கோடியை சொல்றேன்னா, ஆங்கில வழி நடத்தக்கூடியவர்களும் தமிழை தமிழ் வழி கல்வியை நடத்துகிறார்கள். சில மடங்கள் நடத்துகிறது, சில அந்த யாரு கிறிஸ்தவ அமைப்புகள் நடத்துகிறார்கள். அப்படி நடத்துகிற பள்ளியெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் பிள்ளைங்க தமிழ் வழி கல்வியில பணம் கொடுத்து படிக்கிறாங்க. பணம் கொடுக்காம படிக்கிறது அரசு பள்ளியிலையும் அரசு உதவி பெறும் பள்ளியிலையும். பணம் கொடுத்து படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல நாற்பதாயிரம் பிள்ளைகள் படிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அது நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒண்ணுன்னு அரசே கொடுத்துருக்கு கணக்கு. அது இப்போ அது குறைஞ்சிட்டு வெறும் நாற்பதாயிரம் பள்ளி பிள்ளைகள் தான் படிக்கிறாங்க. இவங்களுக்கான ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுங்கன்னு கேட்கிறோம். அமைச்சரை போய் பார்த்து கேட்கிறோம், முதன்மை செயலாளரை போய் பார்த்து கேட்கிறோம், கல்வி அமைச்சரை போய் பார்த்து கேட்கிறோம். உங்க கஷ்டம்லாம் எங்களுக்கு தெரியுது, ஆனால் எங்களால் உதவி பண்ண முடியாதுன்றாங்க. யாரு? அமைச்சர்கள், முதன்மை செயலாளர்கள். ஏன் கொடுக்க முடியாதுன்னு கேட்டா உங்களுக்கு கொடுத்தா அந்த நாற்பதாயிரம் பிள்ளைகளுக்கு சேர்த்து கொடுக்கணுங்கிறாங்க. கொடுங்க. தமிழ் வழியில படிக்கிறான், தமிழ்நாட்டுக்கான மொழியில படிக்கிறான், தமிழ்நாட்டு வேலையை தான் அவனுக்கு கொடுக்கணும். அவனுக்கு படிக்கிறதுக்கு காசு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க. ஆனா யாருக்கு கொடுக்குறாங்க தெரியுமா? நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க தமிழர்களே. கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் படி இருபத்தஞ்சு விழுக்காடு படிக்கக்கூடிய தனியார் பள்ளியில் ஆங்கில வழியில் படிக்கக்கூடிய இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சு விழுக்காட்டு மாணவர்கள் எழுபத்தி நாலாயிரம் பேருக்கு முன்னூத்தி நாற்பத்தி நாலு கோடியை கொடுக்குது தமிழ்நாடு அரசு. எவ்வளவு அநியாயங்க! யாராவது கேட்டிருக்கோமா? உங்க வீட்டு புள்ள படிக்கலன்னா பரவாயில்லைங்க, ஏழை எளிய வீட்டு பிள்ளைய படிக்குது அந்த பள்ளிக்கூடத்துல, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் காதை பொத்திக்கிறீங்க? ஏன் செத்த நாயை மாதிரி பாக்குறீங்க தமிழ் வழி கல்வி படிச்சா? ஏங்க தமிழ் அடிமையா கிடக்கு, விடுதலை இல்லாமல் கிடக்கு. ஒவ்வொருடைய மனதிலும் ஆங்கிலம் தாங்க குடிகொண்டிருக்கு. தமிழ் அது ஏப்ப சாப்பை ஆகி போச்சு. முன்னூத்தி நாற்பத்தி நாலு கோடியை கொடுக்கிற தமிழ்நாடு அரசு தமிழ் தாய் தமிழ் பள்ளிக்காவது கொடுங்க, ஒரு மூணு கோடி ஒதுக்குனீங்கன்னா போதும் ஒரு ஆண்டுக்குன்னு கேட்கிறோம், கொடுக்க மாட்டேன்றாங்க. இப்ப அண்மையில தான் சிந்தனை செல்வன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் சட்டமன்றத்தில் ஒரு பதினஞ்சாம் தேதி பேசியிருக்கார். தமிழ்நாட்டில் தாய் தமிழ் என்ற பெயரிலேயே ஒரு பள்ளிக்கூடம் நடத்தப்பட்டு வருகிறது, நூற்றுக்கு நூறு தொண்டு. அந்த தொண்டு செய்யக்கூடிய அந்த பள்ளிகளுக்கு நீங்கள் ஒரு நல்ல திட்டத்தை அறிவிக்க வேண்டும், மானியம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். அதற்கு கருணாநிதி கொடுத்திருக்கிற அந்த அரசாணை எண் ஐந்தையும் அவர் சுட்டி காட்டுகிறார். காலை உணவு கொடுங்கள், நண்பகல் உணவு கொடுங்கள் என்று கேட்கிறார். இதை கேட்பதற்கு இத்தனை ஆண்டுகள் ஆயிற்று.
நாங்கள் தான் தமிழுக்கு அதை செய்தோம், இதை என்ன செய்தீங்கன்னு சொல்லுங்க. என்ன செய்திருக்கிறீங்க? சாலையின் பெயரை நீங்க மாத்தி இருக்கிறீங்களா? ஊர்களின் பெயரை மாத்தி இருக்கிறீங்களா? இல்ல அம்மா கலையரசி அம்மா அவங்கள்ட்ட நான் பேசுறதுக்கு கேட்டேன். ஐயா வடிவேல் மூலமா தொடர்பு கொண்டு கேட்கும்போது அம்மா சொன்னாங்க, நாங்க தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, தமிழுக்காக நான் வருகிறேன், தமிழுக்காக வருகிறேன் என்று சொன்னாங்க. நான் தமிழ் தே ஏன்னா யாருன்னு இப்ப இப்போ ரொம்ப சிக்கலா இருக்கு. நம்ம ஒரு கூட்டத்துக்கு அழைக்கிறோம்னா நம்ம யாருங்கிறது முதல்ல சொல்லிடணும். இல்லைன்னா வந்து மைக்க பிடிச்சிக்குவாங்க, நீ எப்படி நீ இதை பேசலாம், நீ எப்படி அதை பேசலாம், அது ஒரு சிக்கல். அதனால அவங்க சொன்னாங்க, அம்மா நாங்க திராவிடத்தை ஆதரிப்பதில்லை, அதையும் சொல்லி. ஏன்னா இந்த தமிழை அழித்தது காங்கிரசுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திராவிட கட்சிகள் தான். அறுபத்தி ஏழுல இருந்து இன்றைக்கு வரையிலும் அவருடைய ஆட்சி தான். இதை இல்லை என்று மறுத்தால் நீங்கள் பொய்யாக பேசுகிறீர்கள் என்று நான் சொல்ல வருகிறேன். நான் ரத்தமும் தசையுமா நின்னு சொல்றேன். அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துகிற முறையில சொல்றேன். நான் எத்தனை பேரிடம் கையேந்துகிறேன் என்பது எனக்கு தான் தெரியும். ஐயா அவரிடம் கையேந்திருக்கிறேன். அதோ எதிரிலே அமர்ந்திருக்கிறாரே வை சுப்பிரமணியன், அவரிடம் கையேந்திருக்கிறேன். இன்னும் பல பேரிடம் கையேந்துவதற்கு கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். எதற்கு? எப்படியானும் இந்த தமிழ் வழி கல்வியை நிலைநிறுத்த வேண்டும். அதுதான் உயிர். அது இல்லைன்னா இந்த, இந்த, இந்த பிறப்பு எடுத்ததே தப்பு. ஒற்றை தமிழ் மகன் உள்ளவரை உள்ளத்தை அற்றை தமிழ்தாய் ஆட்சி புரியும் வரை எற்றைக்கும் எல்லா நிலையினிலும் மற்ற இனத்தார்க்கே மண்டியிடான் மண்டியிட்டால் பெற்றவர் மேல் ஐயம், பிறப்பின் மேல் ஐயம். என் பிறப்பு ஐயத்துக்குரியதாக இருக்கக்கூடாது. என் தாய் தந்தையினுடைய உழைப்பு என்னுடைய பிறப்பு. அந்த பிறப்பு எடுத்ததே தமிழை வாழ வைப்பதற்காகத்தான். அது தவறா கூட நீங்க நினைக்கல, என்ன இவன் வந்து தமிழை வாழ வைக்கிறதுன்னு. இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைகள் படிக்கிறாங்க தமிழ்நாட்டுல. தாய் தமிழ் பள்ளி குழந்தைகள் ஆயிரத்தி ஐநூறு பேர் படிக்கிறாங்க. நூத்தி பதினஞ்சு ஆசிரியர் பெருமக்கள் அதுல வேலை செய்கிறார்கள். தாய் தமிழ் பள்ளி அம்பத்தூர் ஆசிரியர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். தாய் தமிழ் பள்ளியை பாதுகாக்கவில்லை என்றால் பெற்றோர் வந்திருக்கிறார். எங்க பள்ளியில தானி ஓட்டக்கூடிய தானி ஓட்டுநர் வந்திருக்கிறார். தாய் தமிழ் பள்ளியிலே படித்து இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தில அந்த தலைமைச் செயலகத்தில சட்ட பிரிவில என்னுடைய மகள் வேலை பார்க்கிறாள், அவளும் வந்திருக்கிறார்.
ஏன் சொல்றேன்னா விளம்பரத்துக்காக இல்ல, தாய் தமிழ்ல படிச்சாலும் உயர்ந்த இடத்தை அடையலாம். பாவலரேறு தமிழ் வழி பள்ளியிலே படித்தவன் கொல்லங்கோடு ஆணையராக பதவியேற்றிருக்கிறார். இது படிக்க முடியுங்க, படிக்க முடியும், பதவியை பெற முடியும். அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கேள்வி. மக்கள் சேர்க்கவில்லை என்று ஒரு பக்கம் இருக்கு, ஆனால் அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? தமிழ் வழி கல்வி படித்தவர்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டினுடைய வேலை உரிமை, அதை கொண்டு வாங்க. உண்மையான இந்தியை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் உங்களுடைய மீசையிலே இருக்குமானால், உங்கள் தாத்தா முத்துவேலரிடம் இருக்குமானால், உங்கள் அப்பா கருணாநிதியிடம் இருக்குமானால், உங்கள் மகன் உதயநிதியிடம் இருக்குமானால், நீங்கள் தமிழ் வழி கல்வி படித்தவனுக்கு தான் தமிழ்நாட்டின் அரசு வேலை, நடுவன் அரசு வேலை, அனைத்து வகையான வேலையும் கொடுக்க முடியும் என்று சட்டம் போடுங்கள், திட்டம் போடுங்கள், செயல்படுத்துங்கள். எத்தனை பேர் வந்து விடுவான்? இந்தியை தூக்கிக்கிட்டு அல்லது இங்கிலீஷை தூக்கிக்கிட்டு எத்தனை பேர் வருவான்? வர முடியுமா? எப்பக்கம் புகுந்து விடும் இந்தி, அது எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் என்று கேட்டார் பாவேந்தர் பாரதிதாசன். இன்றைக்கு நாம் கேட்கிறோம், ஒருத்தனும் இங்க வந்து ஒண்ணு செய்ய முடியாது, ஓட ஓட அடித்து விரட்டுவோம். இந்தியை சொல்லி இந்தியை படி என்று சொல்லி நம் காதிலே வந்து பேசினால் ஓங்கி செவில்ல அறைவோம். எப்படி வந்து விடுவான்? ஆனால் இதற்கு பின்னாலே என்ன இருக்கிறது என்றால் ஆங்கிலம் இருக்கிறது. ஹிந்தி நெவர், இங்கிலீஷ் எவர். ஒருபோதும் இந்தியை நாங்கள் எதிர்ப்போம் எப்பயும், ஆனா ஆங்கிலத்தை தட்டி கொடுத்து வளர்ப்போம். அதனாலதான் இன்னைக்கு தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை என்ன தெரியுமா? மெட்ரிகுலேஷன்ல ஐம்பது லட்சம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மெட்ரிகுலேஷன் பள்ளியில ஐம்பது லட்சம், சிபிஎஸ்சில பன்னெண்டு பதினஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரம், மொத்தம் அறுபத்தி அஞ்சு லட்சத்தை தொட்டுவிட்டது தனியார் பள்ளிகள். அரசு பள்ளியில நாற்பத்தி மூணு லட்சம் தான். மானக்கடாயில ஆங்கில வழியில் சேர்த்தா வந்து குவிஞ்சிருவாங்கன்னு நீங்க பாட்டுல சொன்னீங்களே, பேசுனீங்களே, கல்வித்துறை அதிகாரிகள் எல்லாம் பேச வச்சீங்களே, எங்கடா போச்சு உங்களுடைய அறிவு? நாற்பத்தி மூணு லட்சத்துக்கு குறைஞ்சு போச்சு. அதனாலதான் மார்ச் மாசமே நீ புள்ளைய சேர்த்துக்குன்னு அறிவிக்கிறாங்க. பன்னெண்டு பேரை வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு போறது பெரிய வேலையாங்க. தமிழ்நாட்டுல அரசு பள்ளியில படிக்கக்கூடிய நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்கள பன்னெண்டு பேரை அழைச்சிட்டு போறதை விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படிங்க அது? இல்லந்தேடி கல்வியை கொண்டாந்து கேட்கிறான். இல்லந்தேடி கல்வி யார்கிட்ட இருக்கு? நீ எதிர்க்கிற இருபது இருபது தேசிய கல்விக் கொள்கையில இருக்கு. எண்ணும் எழுத்தும் திட்டம் யார்கிட்ட இருக்கு? அதே கல்விக் கொள்கையில இருக்கு. நான் முதல்வர் திட்டம் யார்கிட்ட இருக்கு? அதே கொள்கை கல்விக் கொள்கையில இருக்கு. நீ சொல்ற அத்தனை திட்டங்களும் பெயர்ல தமிழ்ல வச்சிருக்க. நம்ம ஸ்கூல் பவுண்டேஷன் அதுவும் அங்க இருக்கு. எல்லா கன்றாவையும் அங்க வச்சுக்கிட்டு நீ இருபது இருபது தேசிய கல்விக் கொள்கை எதுக்குறானா யாரை ஏமாத்துற? அப்ப ஆங்கிலத்தை இவர்கள் விடாப்பிடியாக இருக்கிறார்கள். தமிழ்நாடு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டை நாங்கள் மாநில சுயாட்சியாக ஆக்கினால்தான் தமிழை காப்பாற்ற முடியும் என்று கதை வசனம் பேசுறார். நீ தமிழ்நாட்டை சுடுகாடு ஆக்காம இருந்தா போதும், சுயாட்சியெல்லாம் உன்னால பண்ணவே முடியாது. சுயாட்சி பண்றதா இருந்தா முதல்ல போய் அந்த இந்திய அரசமைப்பு சட்டம் பதினேழு பிரிவுல இந்தி தான் இந்தியாவின் ஆட்சி மொழின்னு இருக்குல்ல, அலுவல் மொழின்னு இருக்குல்ல, அதை மாத்திட்டு வா. முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பார் ரெண்டு இருக்குல்ல, அவர் அவர் பேசக்கூடிய சப்ஜெக்ட் நான் இப்ப வரல, ஆனாலும் சொல்றேன், அதை நீ வந்து சரியா தமிழ்நாட்டுல நிறைவேற்று. முடியவே இல்லை உன்னால. நாடாளுமன்றத்துக்கு போய் அது திரும்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அது திரும்ப நாடாளுமன்றத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து எட்டு நாள் இருபத்தி நாலு பேர் போராட்டம் தமிழ்நாட்டுல. ஐயா வந்து முத நாளே பேசினாங்க. இருபத்தி நாலு தமிழர்கள் எட்டு நாள் பட்னியா கிடந்தோம். எங்க? நம்ம சென்னையில. எந்த இடத்துல? ராஜரத்தினம் விளையாட்டு திடலுக்கு பக்கத்திலே. அங்க வந்து சுபவீ பேசுறாரு, நான் வெளியூரில் இருந்தேன், ஆகையினால் என்னால் இங்கே வந்து பார்க்க முடியவில்லை, நீங்கள் எல்லாம் இப்படி போராட வேண்டாம். என்னடா இது, உனக்கு கீழே நாங்க வேலை பார்த்திருக்கோம், தமிழ் தமிழர் இயக்கமா இருக்கப்போ நீங்க தலைவர், நாங்கெல்லாம் தொண்டர், நீங்க இப்படி அடிமாட்டுத்தனமா போய் இப்ப பேசியிருக்காரு, அண்மையில ஒரு பேச்சு பேசியிருக்காரு, உயர்கல்வியிலே தமிழ் இல்லாததுனால்தான் கீழே படிக்கக்கூடியவர்கள் ஆங்கிலத்திலே படிக்கிறார்கள், வெறும் தாய்மொழி கல்வியை வைத்து கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது, ஆகையினால் ஆங்கிலத்தை நான் வரவேற்கிறேன்னு பேசுறாரு. உயர்கல்வியில இல்லைன்னு பேசுறீங்கல்ல, அந்த அரசாங்கத்துக்குள்ள தானே இருக்கிறீங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க உயர்கல்வியில எல்லாம் தமிழை கொண்டு வர சொல்லி. அது சொல்ல முடியாதா? ஏழு பேர் சிறையில இருந்தப்ப நளினி விடுதலை இயக்கத்துக்காக நாங்கெல்லாம் போய் கையெழுத்து கேட்டோம் சுபவீ கிட்ட, முடியாதுன்ட்டாருங்க. நளினி விடுதலை கையெழுத்து போட முடியாதுன்னு சொன்ன சுபவீ எவ்வளவு துரோகம், தமிழ் இனத்துக்கு துரோகம், தமிழுக்கு துரோகம், தமிழ் நாட்டுக்கு துரோகம். இந்த இரண்டக செயலை செய்வதற்காகவே திமுகவை ஆதரிக்கிற கும்பலாக இருக்கிறார். திமுகவை விட்டால் பாஜகவை எதிர்க்க முடியாது என்ற சிந்தனையிலே இருக்கிறார்கள். ஆனால் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. மக்களை திரட்டுங்கள். ரெண்டு கோடி பேர் உங்கள்கிட்ட இருக்கிறாங்கல்ல உறுப்பினரா, எண்பது விழுக்காடு இந்துக்கள் தானே இருக்கிறாங்க, அவங்கள வச்சு திரட்டுங்க.
திரட்டி போராடுங்க. உங்க முதலமைச்சர் ப-, பதவியை நாற்காலியை பத்திரமா வச்சுக்கோங்க. உங்க கட்சியை போராட சொல்லுங்கய்யா. இல்ல திராவிட குட்டி அரசியல் தான் இருக்குல்ல, திராவிடர் விடுதலை கழகம், பெரியார் திராவிடர் கழகம், அது இதுன்னு நிறைய வச்சிருக்கிறீங்களே, அதை வச்சு போராடுங்க. ஏன் போராட மாட்டேங்கிறீங்க? தமிழை கொலை செய்கிற இந்த திராவிட அரசியலும் இந்திய அரசியலும் ஓரங்கட்டப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. அவரோடு கூட்டணி சேர்ந்தாலும் அவர்களை ஒழித்து கட்ட வேண்டும். இந்த கூட்டணி ரொம்ப மோசமானது. ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு, மூணு சீட்டு, நாலு சீட்டு, அஞ்சு சீட்டு, இதான் கூட்டணி. அஞ்சு கோடி, பத்து கோடி, இதான் பணம். இதுதான் மோசம். தாங்கி பிடிக்கிற இந்த கும்பலையும் ஒழிக்க வேண்டும். தமிழை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தமிழர்கள் தமிழ் வழி கல்வியை விடாமல் நடத்துகிறவர்களுக்கு துணை செய்ய வேண்டும். அந்த பள்ளியிலே சேர்த்து படிக்க வைக்க வேண்டும். அவர்களை நல்ல மனிதர்களாக மாற்ற வேண்டும். ஆங்கில வழி கல்வி படிப்பதனால் நல்ல மனிதர்களாக ஆகவே முடியாது. தமிழ் வழி கல்வி படித்தால்தான் அவர்களுடைய அறிவும் பெருகும், சிந்தனை பெருகும், சமூகத்தை தன்னுடைய சமூகமாக பார்ப்பார்கள், தமிழர் சமூகமாக பார்ப்பார்கள். அவருடைய வாழ்நாள் நீடிக்கும். அவர்களுடைய உயர்ந்த எண்ணத்தால் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து என்று பாடினாரே வள்ளுவர், அதற்கு இணங்க அவர்கள் வாழ்வார்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையின் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொன்னாரே, அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்வார்கள். என்னரும் தமிழ்நாட்டின்கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உன்னத இமமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்பு மற்றோர் இயம்ப கேட்டிடல் என்னாலோ என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடினார். அந்த பாடலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் பாட வேண்டும். நாங்கள் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும் என்பதை அவர்கள் உங்களிடம் எடுத்துச் சொல்ல முடியாத வயதில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் ஒரு காலத்தில் உங்களை அடித்து துரத்த முடியும். ஏனென்றால் எங்கள் தாய்மொழியில் கல்வி கொடுக்காத இந்த அரசை நாங்கள் எட்டி உதைப்போம், எட்டி உதைப்போம் என்று சொல்ல வைக்க வேண்டிய பணியை தமிழ் விடுதலை இயக்கம் செய்யும் என்று சொல்லி அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்தையும் கூறி விடை பெறுகிறேன். நன்றி.